ஜெர்மனியின் ஹனாவின் குரோசாவ் ஹெய்மில் இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட வெடிகுண்டொன்று பாதுகாப்பாக வெடிக்க வைக்கப்பட்டது. குறித்த வெடிக்க வைக்கும் பணி கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றது. இந்த வெடிப்பு ஒரு வலுவான அழுத்த நிலையில் அது அருகிலுள்ள கட்டிடங்களையும் சேதப்படுத்தியது. குறித்த கட்டிடங்களின் ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் உடைந்ததோடு சுவர்கள் தூசியால் மூடப்பட்டன. இதனால் சுமார் அறுபது அடுக்குமாடி குடியிருப்புகள் பாதிக்கப்பட்ட போதிலும் அதிர்ஷ்டவசமாக யாரும் காயமடையவில்லை. முதலில் சேதம் மோசமாக இருக்கும் என்று அதிகாரிகள் அஞ்சிய போதிலும் நிலைமை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். எனினும் ஒரே ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு மட்டுமே தற்போது வாழ தகுதியற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு வசிக்கும் மற்ற எந்த குடும்பங்களுக்கும் இந்த கிறிஸ்துமஸ் நேரத்தில் தங்களது வீடுகளை விட்டு இருக்க வேண்டிய நிலை இல்லை என அவர்கள் தெரிவித்தனர். மேலும் பொறியியலாளர்கள் இன்னும் கட்டிடங்களை சரிபார்த்து வருகின்றனர். வெடிப்புக்கு முன்னர் சுமார் நான்காயிரத்து ஐநூறு பேர் அந்த பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். மேலும் முக்கிய சாலைகள் மற்றும் பாலங்கள் இதன் போது மூடப்பட்டன. இதனால் ஹனாவின் சில பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து தாமதங்கள் ஏற்பட்டன. வீடுகளை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட்ட மக்கள் லிண்டன் ஹவுஸ் போன்ற அவசரகால தங்குமிடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தேசத்திற்கு பணம் செலுத்துதல் எனவும் அங்கிருந்து தேவைப்படுபவர்களுக்கு ஆதரவு மற்றும் தற்காலிக வீட்டு வசதி வழங்குவதாகவும் ஹெசி மாநிலம் அறிவித்தது. இதுவேளை இந்த குண்டு சுமார் இருநூற்று ஐம்பது கிலோகிராம் எடை கொண்டது என்றும் இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்டது என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.